என்ன காலதாமதம்னு கேக்குறேன்.
ஏ
நான் வீட்டுக்கு அடங்காத ஒரு உலக மாதிரி தமிட்ட மாதிரி நான் பாட்டுன்னு ஊர் சுத்திங்க வந்தேன்.
நீ வீட்டுக்கு அடங்காத அடங்காத பிள்ளை தமட்ட போல ஊரை சுத்தின்னு வந்த.
ஆமாங்க. ஆ ஆமா. ஆ ஆடா சுத்திங்க அண்ணா.
பார்க்க போத பார்க்க போதே தெரியுது
எனக்கு சின்ன வயசுல இருந்து ரொம்ப நாளா திருப்பதிக்கு போகணும் திருப்பதிக்கு போகணும்னு ஆசை.
உனக்கு.
ஆமாங்க.
ஏய் உண்மைதான்டா, எத்தனையோ தீமைகளை செய்யறோம்.
ஆ ஆ
அந்த தீமை பாவ வினையை தீர்க்க அந்த எம்பெருமான் அந்த ஏழுமலையான் அந்த ஆலயம் சென்று வந்தால் நாம் செய்த பாவ வினையெல்லாம் தீர வேண்டும் என்று.
ஆ ஏழுமலையான். ஆ ஆ ஆ
ஏன்னா நாட்டில் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறாங்க.
ஆமா.
ஆண்டவா, நான் நடப்பயணம் வருகின்றேன், என் குறையெல்லாம் தீர்க்கணும்.
ஆ ஆ ஒரு பத்து லட்சம் பணம் கிடைக்கணும்
பத்து லட்சம் பத்து லட்சம் அலை அலை பணத்திலே இரு.
எனக்கு ஆசைங்க. நான் என் கையில காசு இல்லை, நானும் திருப்பதிக்கு போல. எங்க அப்பா என்ன பண்ணாரு, இந்த பையன் வீட்டுக்கு அடங்காத ஒரு உலகம் மாதிரி தமிட்டு மாதிரி ஊர் சுத்திங்குது, இது காலா காலத்துல ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாதான் இவன் குடும்பத்துல ஈடுபாடு பட்டாதான் சௌரி போட்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு
போக முடியல. சுத்துறானே. உண்மைதான்டா, நிறைய பேர் அறியாத பிள்ளைங்க அப்படித்தான் ஆடி கிடக்குதுங்க.
ஓனாரு தானாரு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாருங்க.
பண்ணி வச்சிட்டாங்க.
கல்யாணம் பண்ண கையோட மருமக பிள்ளை மாமியார் வீட்டுக்கு எதுக்கு போவாங்க?
மறு உண்ண போக வேண்டாம்.
மறு.
விருந்து விருந்து விருந்து
ஆமாங்க, மறு ஒன்னும் போனேன். ரெண்டு நாள் மறு முடிஞ்சது.
முடிஞ்சு போச்சு.
மூணாவது நாள் மறுவை. உடனே எங்க மாமனார் வந்து வா மரும் புள்ளை திருப்பதிக்கு போயிட்டு வரலான்னாரு.
நீண்ட நாளாக உனக்கும் அந்த திருப்பதி போக வேண்டும், அந்த எம்பெருமான் அந்த ஏழுமலையான பார்க்க வேண்டும், தரிசனம் பெற வேண்டும் என்று நீண்ட நாளாக உனக்கு ஆசை.
ஆமாங்க. ஆ ஆ ஆமா. ஆ ஆமாங்க.
ஆனாலும் உன்னால போக முடியல.
ஆ
கல்யாணம் முடிஞ்சவுடன் மறுவீடு சென்றதும் உடைய மாமனார் உன்னை அழைத்ததும் உனக்கு சந்தோஷம்.
ஆமாங்க.
சொல்லு சொல்லு.
உடனே எங்க மாமனார் கூப்பிட்டு வரல, ஓடி போய் பஸ்ல சீட்டு பிடிச்சி நான் உக்காந்துட்டேன்.
ஏ உன் மாமனார் சொன்னவனே போய் உக்காந்துட்டேன்.
உக்காந்துட்டேங்க.
ஏ
அவரும் வந்தாரு, அவரும் எதிர் சீட்ல அவர் உக்காந்துட்டாரு.
அவரும் உக்காந்துட்டாரு.
ஆமாங்க.
ஏ ஆ
கண்ட்ராக்ட் வந்தாரு, டிக்கெட் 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 நேரா கேட்டுன்னு வந்தாரு.
ஆ
நானும் திருப்பதிக்கு போறேன்னு வந்தேன்.
ஆ ஆமாண்டா.
எங்க மாமனார் தானே கூப்பிட்டாரு. அவரு டிக்கெட் எடுக்க போறாரு, நான் கம்முன்னு உக்காந்துங்கிறேன்.
நீ ஆ ஆ ஆ
ஆமாங்க. அவரு என்ன நினைச்சுங்கிறாரு, வீட்டுக்கு தலை மருமக புள்ள, ஐயோ நீ கம்முன்னு இரு உக்காரு, அவன் எங்கனா வட்டிக்கு வாங்கி வந்திருப்பான், அவன் டிக்கெட் எடுக்க போறான்னு அவரு உக்காந்துங்கிறாரு.
புது மறுப்பிள்ளையாச்சே, பணம் நிறைய தந்து கொடுக்க போறேன்.
ஆமாங்க. நான் மறந்து போடுவோம் கம்முன்னு இரு.
சொல்லு சொல்லு.
அவரு எடுப்பாரு, நான் பாத்துக்கிறேன், நான் எடுப்பேன்னு அவரு பாக்குறாரு.
ஆமாண்டா.
எங்க ரெண்டு பேரும் கண்ட்ராக்ட் பாக்குறோம். யாருமே டிக்கெட் எடுக்கல.
டிக்கெட் எடுக்கல.
உடனே எங்களை காரி மூஞ்சி அங்கேயே இறங்கி விட்டு எங்களை காரி முடிஞ்சு அங்கேயே இறங்கி விட்டா வண்டி ஏற்ற போட்டாங்க.
பஸ்ஸை விட்டு கீழே இறக்கி விட்டுட்டாரு.
ஆமாங்க. நான் ஊரெல்லாம் தமுக்கு போட்டு வந்துட்டு திருப்பதிக்கு போறேன், திருப்பதிக்கு போறேன்.
திருப்பதிக்கு போறேன், திருப்பதிக்கு போறேன், திருப்பதிக்கு போறேன்.
ஆமாங்க.
நானும் ரவுடி, நானும் ரவுடின்னு சொன்னாங்க ஒரு ஊர்ல. அது போல நானும் திருப்பதிக்கு போறேன், நானும் திருப்பதிக்கு போறேன் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏ
திரும்பி வீட்டுக்கு போனா ஊர்ல இருக்கிற ஜனெல்லாம் மூஞ்சி மேல காரி மொழி மலையுது.
தவறா நினைக்கமே
அங்கிருந்து நானு எங்க மாமனார பொடி நாடியா நந்து நேரா திருப்பதிக்கு போனேங்க.
வந்து நட பயணம் திருப்பதிக்கு போயிட்டீங்க.
ஆமாங்க.
போய்
ஆனா உண்மையில நல்ல தரிசனம்.
சாமி தரிசனம்.
நேரா திருப்பதிக்கு போயிட்டு அந்த முருக பெருமானை பார்த்துட்டு.
ஏ ஏ யார் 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 யாரா திருப்பதிக்கு போயிட்டு யாரை பார்க்கிற?
முருக பெருமான முருக பெருமான்
யாரா யாரா? பாவி. அப்ப திருத்தணில யார பார்க்கறா?
ஏழுமலையா?
என்ன செய்யலாம்? திருப்பதியில முருகனை பெரியமா யார பாத்தியா?
அதே போன வாரம் ஏரி வேலை துட்டு எனக்கு போட்டாங்க, உனக்கு போட்டாங்களான்னு கேட்டுக்கிறாங்க.
திருப்பதி போய் முருகனை பார்க்கலானா, திருத்தணியில ஏழுமலையில பார்க்கலானா? சரியா பாத்துக்கிறானா?
ஆ உண்மைதான் சொன்னாங்களா அவங்கள கேளா.
சரி சரியா சரி. திருப்பதியில முருகனை பாத்துக்கிறான், திருத்தணியில ஏழுமலையை பார்க்க உண்மைதானா?
உண்மைதான். உண்மைதானே? அதானே சொல்லு.
சொல்லு
அதே கேளா.
சொல்லு சொல்லு.
நான் ஒழுங்கா தான் சொல்ல கேள்விய.
திருப்பதியில யார பார்த்தா? பெரியமா, திருப்பதி யார பார்த்தா? முருகனை.
அண்ணமுள்ளி பாத்தியா?
முருகனை திருத்தணியில ஏழுமலையான சொல்லு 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 சொல்லு.
அது எப்ப மாத்துனாங்க?
ஏய் மூதேவி, திருப்பதியில அந்த எம்பெருமான் நாராயணன், அந்த ஏழுமலையா திருத்தணியில முருகன்.
ஆ ஆமாங்க.
சொல்லு.
நேரா போன சாமி கும்பிட்டு வெளியே வந்துங்க. அவன் அவன் போறான், சாமி கும்பிட்றான், வெளியே வரான், ஹோட்டல்ல சாப்பிட்றான், லட்டு வாங்குறான், வீட்டுக்கு போறான்.
வீட்டுக்கு போறான்.
எங்களுக்கு வேற பச்சை காது அடிக்குது.
ஏ
இட்லி எவ்வளோன்னு போய் கேட்டா ஒரு இட்லி பதினஞ்சு ரூபாய் சொல்றாங்க.
கேட்டா அட போடா.
பாக்கெட்ல கை விட்டு பாக்குற ஒரே ஒரு பில்ல முழுங்கி பார்த்தாட்டா அஞ்சு ரூபாய் தாங்குது.
எப்படா அவ்வளவு பெரிய பணத்தை தூக்கி போன திருப்பதிக்கு?
ஆமாங்க.
ஏ
அந்த அஞ்சு ரூபாய்க்கு பாதி இட்லி கூட வராது பழகுது.
முடியாது.
பச்சை வேற காது அடிக்குது.
ஏ
சரி வெத்தலை பாக்குனா வாங்கி போட்டு பச்சாதுன்னு சொல்லிட்டு நேரா பங்கர்ல போய் வெத்தலை பாக்கு வாங்கணுங்க.
வெத்தலை கேட்டேன்.
ஆனா கடைக்காரர் சும்மா சொல்லக்கூடாது.
ஏ
நான் கொடுத்தா அஞ்சு ரூபாய்க்கு நாலு வெத்தலை ரெண்டு பாக்கு கொடுத்தாருங்க.
நாலு வெத்தலை ரெண்டு பாக்கு.
வாங்கிட்டு வந்து எங்க மாமனார் ரெண்டு கொடுக்குறேன்.
ஏ
எங்க மாமனார் என்ன பார்த்து கேக்குறாரு, அருவுக்கு தான் உனக்கு, புத்திக்கு தான் உனக்கு, அட பரமாக்கு பையா, அட அனாதி பையா.
ஆ யாருடா? ஐயோ, யார் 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 யாரா யாரா அவன் கேட்கற நீ பாத்துக்கிற.
எங்க மாமனாரு என்ன என்ன கேக்குறாரு, என்ன கேக்குறாருங்க? என்ன மாமனாரு என்ன பார்த்து இப்படி கேக்குறியா? என்ன வெத்தலை பாக்கு மட்டும் வாங்கி வந்தியா, சுண்ணாம்பு யாரா வாங்கி வருவாங்கன்னு கேக்குறாரு.
ஏ ஏ
இப்பதான் மழை பெஞ்சு ஏறு குட்டியெல்லாம் தண்ணி வந்துக்குது.
ஆ ஆ
தவுக்குள்ள வந்து அங்க உக்காந்துக்கினேன். அடடே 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 அடடே.
தவுக்கு தொலைச்சு கூட தொலைச்சு ஒண்ணு எதுல போட்டேன், வக்காலத்துல விட்டேன்.
நான் எங்க விட்டேன்? உடனே போய் கடைக்காரர்கிட்ட நாங்க வந்து அஞ்சு ரூபாய்க்கு நாலு வெத்தல ரெண்டு பாக்கு கொத்தி சுண்ணாம்பு ஏன் தரலன்னு இதோ டப்பா இருக்குதே எத்துமா வண்டி தர்றான்னாரு.
ஏய் ஏ ஏ
நான் அப்பதாங்க நினைச்சேன், நான் வந்து அஞ்சு ரூபாய்க்கு நாலு வெத்தல ரெண்டு பாக்குனா டப்பா வரும்.
நாலு பத்திரம் ரெண்டு பாக்கு ஒரு டப்பா சுண்ணாம்பு நீ வந்துட்ட.
அப்படியே தூக்கின்னு வந்துட்டேன். எங்க மாமனார் என்ன சுண்ணாம்பு டப்பாவை தர நான் வரதுக்குள்ள எங்க மாமனார் ஒரு வேலை பண்ணிட்டுக்கிறாரு.
ஏ ஆமாடா.
நான் வாங்கிட்டு வந்த வெத்தலை எனக்கு ரெண்டு வெத்தலை, அவருக்கு ரெண்டு வெத்தலை, எனக்கு ஒரு பாக்கு அவருக்கு ஒரு பாக்கு சரிபாகமா பிரிச்சுட்டுக்கிறாரு.
ஆ சரியா பிரிச்சு வச்சிட்டாரு. ஏ ஏ
நான் விடுவேனா? நான் எத்தான் இந்த சுண்ணாம்புல பாதி சுண்ணாம்பு நான் வச்சுக்கினேன், மீதி சுண்ணாம்பு அவரு வச்சுக்கினாரு.
ஏன்னா பங்குல கரெக்டா இருக்கணுமே.
ஆமாங்க, போட்டு மல்றோம், ஒரே எச்சில் தாங்கல.
ஏ ஏ வாங்கம்மா.
மார்கழி மாசம் வெயில,
எழுது எழுது. மார்கழி மாசம் கத்திரி வெயிலாம் தெரியுமா? கத்திரி வெயில் எப்போ வரும்?
மார்கழி மாசம்
சொல்ல எப்போ வரும் கத்திரி வெயில்? எப்போ வரும்? உன்னை போய் நான் கேட்டேன் பாரு. கத்திரி வெயில் எப்போ வரும்?
சொல்லாத துட்டு குத்தா உக்கார வச்சுட்டு வந்துட்டேன்.
எப்போ வரும் கத்திரி வெயில்? எப்போ வரும்? அது கதை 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 கதையா சொல்றா, கதையா சொல்றா. ஏய், சித்திரை மாசம் கத்திரி வெயில்.
சித்திரை மாசம் கத்திரி வெயில் தலை வச்சு பாருங்க. நானும் எங்க மாமனார வர அப்படின்னு போய் நின்னுங்கன்னு ஆ ஆ நீங்கிறோம்.
ஏன்னா டப்பா சுண்ணாம்பாச்சே, நாக்கு எரியுமாடா?
ஆமாங்க, ஒரே சொல்ல ஒழுவுது.
ஏ
அந்த நேரம் தான் ஒரு நாய் வந்து எதிர நின்னுங்கன்னா அதுவும் ஆ ஆ நீங்குது.
அந்த வெயில் நேரத்துல அது எங்கிருந்து ஓடி வச்சு தெரியல, நாக்க தொங்க போட்டு அதுவும் தம்பு பண்ணி நிக்குது.
அது நாக்குலயும் சொல்ல ஒழுவுதுங்க. ஆமாங்க ஆமாங்க.
ஏ
அடடே, இதுவும் நம்மள மாதிரியே வெத்தலை பாக்கு வாங்கி போட்டுதான் சுண்ணாம்பு அதிகமாகி போய் சொல்லு வழங்கி கிடக்குது.
ஆமாண்டா. ஏ
இது பின்னாடி போனா தான் வயதும் கிடைக்கும். நானும் எங்க மாமனாரும் நின்று பாத்துங்கிறோம்.
அட
ஆமாங்க.
நாக்க தொங்க போடவா இதுவோ சுண்ணாம்புல தான் வாய வச்சிச்சு.
ஆ ஆமாங்க.
இதை விட போனாதான் இந்த வைத்தியம் தீரும்.
ஏய் சைலண்ட். ஆ நின்னு பாத்துங்கிறோம்.
அது பின்னாடி போறீங்க. எப்படி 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 எப்படி
அந்த நேரம் தான் ஒருத்தன் வேலைக்காத்தான் தோப்புல உக்காஞ்சி எழுந்து போறான்.
வேலிகத்தான் தோப்புல உக்காந்து ஏந்து போறான்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
பிறகு ஏ
இந்த நாய் என்ன பண்ணிச்ச, திபு திபுன்னு போய் ஒரு சிலுப்பு சிலுப்பிச்சு.
அந்த உக்காந்து ஏந்து போனதுல ஏ
ஆமாங்க. உடனே எங்க மாமனார் என்ன கூப்பிட்டு, நாய் நாக்கு அவ்வளவு பெரிய நாக்கே உள்ள போகுதுன்னா நம்ம நாக்கு உள்ள போவாதா?
நாக்கு உள்ள போயிடுச்சு, உள்ள போயிடுச்சு. ஏ
நாய் தந்துட்டு எங்க மாமனார் போய் ஒரு சிலுப்பு சிலுப்புனார்.
உங்க மாமனாரு ஏ ஏ
ஆமாங்க. நான் விடுவேனா? நானு மாமனார் நாக்கே உள்ள போகுதுன்னா நம்ம நாக்கு போவாது.
ஆமாண்டா.
எங்க மாமனாரை தள்ளிட்டு நான் போய் ஒரு சிலுப்பு சிலுப்புனேன்.
ஐயோ பாவிங்களா, எரிச்சல அடங்குச்சு.
அப்ப தாங்க எச்சிலே அடங்குச்சு. எங்க மாமனார் என்ன கூப்பிட்டு, மண்ணை துணால மறைய துண்ணோம், இது நமக்குள்ளே இருக்கட்டும், வா மறு புள்ள வீட்டுக்கு போலான்னாருங்க.
நிறைய திங்கணும்.
நேரா வீட்டுக்கு போனேன். என் மொண்டாட்டி வெளியே நின்னுங்கிறா. அடி ஏய் பச்சி காது அடிக்குது, தண்ணி மொண்டாடி என்ன. அவ என்னை பார்த்து கேக்குறா, நாங்க திருப்பதிக்கு போயிட்டு கை வீச்சுன்னு வரைய ஒரு பழமுங்கானும் ஒரு லட்டுங்கானும் என்னன்னு கேக்குறான்.
என்ன கேட்டா சும்மா வரீங்களே? ஆமாடா, கேட்க வேண்டியது கேள்வி தானே?
ஆமாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் பொறிக்கடலை அவளு கேக்குறாங்களோ இல்லையோ, திருப்பதி என்றாலே அக்கம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. லட்டு ஃபேமஸ் அது.
ஆமா ஆமாங்க. நான் என்ன சொன்னேன், அடி பாவி தண்ணி மண்டா நந்து கதை சொல்றேன்னு. தண்ணி மண்டா அவன் என் கையில குத்துட்டு என்னை பார்த்து கேக்குறான், நீ மட்டும் திருப்பதிக்கு போய் பீ துண்டுமே துண்டு வந்துட்டியா?
அவன் பொதுவா கேட்டா திருப்பதி போயிட்டு நீ மட்டும் அதை போல சாப்பிட்டு வந்துட்டியே.
ஆமாங்க. ஆ பீ துண்டுமே துண்டு வந்துட்டியா? நான் அப்பதான் நினைச்சேன், மண்ணை துண்ணாலும் மறை துண்ணணும். மாமனார் நம்ம கிட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தது வராதமா பொண்ணுகிட்ட சொல்லிட்டாரா?
மாமனார் சொன்னாரு, சொல்லிட்டாரு.
அடி ஏய், நான் மட்டுமா பீ துண்ணு, உங்க அப்பனும் சேர்ந்து தாண்டி துண்ணான்.
என்ன
என்ன நந்ததுன்னா நந்த கதை அவளாண்ட சொன்னேன். காரி மூஞ்சி தொடப்பட்டல அச்சு தத்துட்டாங்க.
வீட்டுல சேர்ப்பாங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், வெத்தலை பாக்கு இது ஓணுமா?
அடா பாவி, மூதேவி மூதேவி, ஏடா கால தாமதம் போட்டால் கட்டி கதை அழிவிச்சு விட்டாயே. சரி வாட்டோம்.
ஆமாங்க.
நான் யாரு? இது எந்த நாடு?
நீ என்ன, நான் சின்ன பையனு என்னை மட்டும் கூப்பிட்டு கூப்பிட்டு அடிச்சுக்கினே இருக்கிறியா?
இதுதான் மத்தியவந்தனாபுரி நாடு.
எங்க அண்ணங்காரன் ஒருத்தங்கிறான், முடிஞ்சா அவன் மேல கை வச்சுப்பாரு.
யாரவா யாரவா போன காரணா அவயா?
எங்க அண்ணன். ஆமா.
அவன் செய் அவன் செய். ஏய், மூஞ்ச பத்தியா நல்லா செலவு பண்ணியா?
ஐயா யா சாணி
என்ன சாணி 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 சாணி.
உம்மா என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா என் பருப்ப.
ஓய் ஏய், பிரபுவே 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 பிரபுவே,
அம்மா சூத்த கேட்கிறாண்டி அம்மா, என்ன நடக்குமோ?
சொல்லு சொல்லு.
ஏ மாமா பையா, ஏ மாமா பையா, மாமா பையா,
யாரா
மாமா பையா.
சொன்னானே அவனுக்கு கேளாடா.
சாப்பிட்றா சாப்பிட்றா. அடுத்த நான் வாயில போட்டு போடுறான். உங்க மாலை பார்த்தால பயம்,
யாரா?
உங்க மாலை பார்த்தால பயம், உக்காந்த பார்த்தால பயம், வாயாந்த பார்த்தாலும் உடம்பு உடம்பு பாருங்க. தெரு தெருவா அலையிறண்டா,
தெரு தெருவா அலையிறண்டா.
தெரு தெருவா அலையிறண்டா, தெரு தெருவா அலையிறண்டா, தெரு தெருவா அலையிறண்டா.
எதுக்கு?
வாத்தா தாடி அறக்க.
ஏய், தொலைச்சு விட தொலைச்சு. ஏதோ சொல்ல ஆசைப்படுறான்.
ஆமாங்க, வெக்க வெக்கப்படுறான்.
அவன் அவனுக்கு கேளான். மரியாதை கட்டு போடு உனக்கு. ஓட்டா மரியாதை கட்டு போடும்.
யாரா?
அவன் சொல்றானே அவன் ஏண்டா
என்ன
யாரா பாடியா? யாரு பாருன்ற? அவனை அடிக்கவே மாட்டா. சாப்பிட்றான் சாப்பிட்றான்.
என்ன சொல்றான்?
வெளியாதான் வச்சுங்கிற, அவனை அடிக்க மாட்டா.
ஏய், என்னமா சொல்றான் புரிய மாட்டேங்குதே.
இது தெரியாதா?
என்னது தெரியுமா?
அவன் என்ன சொன்னான்? சொன்னா வாய் தந்த என்ன? ஏ பழம் குடிக்கிறியா? பழம் பழம்
பாலு நாங்கடா காசு தெரியல.
எப்படி?
ஒயின் ஷாப்பு வர சொன்னி, சைலண்ட் சைலண்ட். ஒயின் ஷாப்பு வர சொன்னி, வாத்தா தாலி அறுக்கு.
எதுக்குடா?
ஒயின் ஷாப்பு வர சொன்னி, ரெண்டு கோட்டை வாங்க சொன்னி, ஒயின் ஷாப் வர
ஏய்
மாமான்னு நான் நினைச்சேன், மாமான்னு நான் நினைச்சேன்.
நினைச்ச
உம்மா மரியாதையில அடி. ஏ மாமா பையா, அட லக்காடி பையா, அட பேமானி பையா, அட முண்டக்கண்ணு பையா, ஒருத்த சிரிக்காதடா. ஐயோ
என்னடா என்னடா
டேய் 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 டேய்
என்னடா?
ஐயோ அர்த்தக்கச்சுடாப்பா. ஐயோ
ஐயோ அச்சா
அம்மா, ஐயோ என் கல்யாண சாமா போச்சே.
டேய் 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 ஐயோ கல்யாண சாமானா?
அட கொலகார பாவி, ஐயோ மூணுத்தி அறுத்து வாயில போட்டுக்கிறான் அம்மா.
டேய் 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 அத்து வாயில போட்டுக்கலாம். என்னது என்னது என்னது?
அட உங்க அம்மா வெளியே வந்துச்சு.
ஏய் எப்படியாவது உள்ள தள்ளுறான். எப்படியாவது ஒட்ட வச்சிடலாம்டா.
ஐயோ இதுக்கப்புறம் அது ஒட்டாதுடா.
இருந்தா தானே ஓடுறதுக்கு.
கடவுளே வம்பு வச்சுக்கிறடா எப்பா.
ஐயோ பையா பயமா இருக்குடா. ஏ பயமா இருக்குடா. என்னடா என்னடா
ஐயோ
பார்த்தா இதே அத்துரு.
சொல்லாட்டா சொல்லாட்டா.
கடவுளே வம்பு வச்சுக்கணுடா எப்பா.
டேய் பயமா இருக்குடா.
என் பொண்டாட்டி விட்டாலும் விடுவா, என் மாமியார் கேப்பாளே.
விடுவா. ஐயோ கொண்டாட்டி விட்டாலும் விடுவா. மா
அது யாரு சொல்லிக்கிறான்?
மாமியா விட மாட்டாங்க. டேய் ஐயோ
கடவுளே டெய்லியும் வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா.
தொட்டு தொட்டு பாப்பாளா? என்னது
மம்மு
மம்மா
பிப்பத்தி பிப்பத்தி பெத்துட்டா இருக்கு.
எதுக்கு?
இதோ இதோ வந்தா என் மாமியாரா கல்யாணத்துக்கு சீதனமா தான் கட்டுந்து.
ஆமா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா பாடியா
பாடா கூட இருந்து போறேன்.
என்ன பாருன்ற தேவடியா பையா,
இரு நான் பாடா கூட இருந்து போறேன். ஆமா உனக்கு கல்யாணம் நடந்தது?
ஐயோ ஐயோ
உனக்கு கல்யாணம் நடந்ததா?
உன்னை பார்த்து சிரிக்கிறான் அவன்.
அவன் என்ன பார்த்துருக்கிட்டான்? உனக்கு கல்யாணம் நடந்ததா?
நடந்ததுங்க
டேய் டேய் சத்தியமா சொல்ற, டேய் நடந்ததா?
கல்யாணம் நடக்கல, திருமணம் தான் பண்ணாங்க.
ஆ கிடையாது கிடையாது.
சரி விட்டுருங்க.
நீ அப்பல இருந்து இப்படிதான் இருக்கிறிய.
ஓ முக்காத மூத்திரம் பேச்சுப்ப.
மூஞ்ச பத்தியா மூஞ்ச ஏடா கால தாமதம் கேட்டால் கச்ச கதை அள்ளி வீசி விட்டாயே.
உண்மை.
சரி மாட்டோம். இது எப்படிப்பட்ட நாடு?
இது எந்த நாடு?
எந்த நாடு?
இதுதான் தமிழ்நாடு.
ஏய்
ஆந்திர வாடாடி ஆப்பிரிக்கா குரங்கு.
சொன்னானே அவனுக்கு கேளாண்டா.
உடம்ப காப்பாத்திக்கணும் நம்ம தான் உடம்பு.
ஏய், இதுதான் மத்தியவர்த்தனாபுரி நாடு.
மத்தி வெட்ட புரியல.
மதிமதனாபுரி நாடு. மதிமதனாபுரி சொன்னண்டா.
ஓட்ட கேளாண்டா.
மத்தியவர்த்தனாபுரி நாடு. இந்த மத்தியவர்த்தன நாட்டை ராஜேந்திர மன்னர், ராஜேந்திர மன்னர் என்ற பெயரோடு உண்மைதான்டா, பெருமையா சொல்றேன்.
ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் இன்னும் ரெண்டு வாட்டி சொல்றேன். ராஜாத்திர மன்னர் வாழ்க வாழ்க.
சீர சிறப்பு. அது மட்டுமாடா, எனக்கு ஒரே மகன், ஒப்பற்ற மகன்.
செத்துட்டானா?
அவனை வாதி வாதி தூக்கி போவான்.
வராதுங்க.
ஏன்
உங்க பதினாலு பேரும் தூக்கிட்டு தான் நான் போய் சேருவேன்.
மூஞ்ச பத்தியா நல்லா? ஒரே மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி அயல்நாடு சென்று பட்டங்களை பயிர் முடித்து இப்போது தாயகம் வருவதாக செய்தி.
ஒரே மகன் அயல் நாடு சென்று தாயகம் திரும்புகிறார்.
ஆமாடா.
மாவிலை தோரணங்கள், மகர விளக்குகள், மேல தாளங்கள் ஏற்பாடு.
நம் தமிழ்நாடு வாழ்க, யாவும் வளர்க. காலம் கடந்தாலும் கடமை முடிந்தாலும் தமிழ் தினம் பாடுவே.
பூந்தோட்டம் தாங்காதம்மா, புதுமேனி வீணாகுமா, கண்ணே கலக்கமா, காதல் மயக்கமா,
நீ நடந்தால் ராஜ நடைதான், நீ சிரித்தால் புயலின் இசைதான். நீ நடந்தால் ராஜ நடைதான், நீ சிரித்தால் புயலின் இசைதான். வீர நடை போடமா வெற்றி உமதேயம்மா. வீர நடை போடமா வெற்றி உமதேயம்மா. பூவானது பூ சேருது கண்ணில் கலக்கமா.
காதல் மயக்கமா.
வந்த நிலவா முழு நிலவு.
அன்றொரு நாள் வந்த நிலவா முழு நிலவு.
அன்றொரு நாள் வந்த நிலவா முழு நிலவு. பெண்ணானது அருகில் நின்றாடுது. எந்த பெண்ணானது அருகில் நின்றாடுது. ஓடுது கோல் சேருது கண்ணில் கலக்கமா. சபையோருக்கு வணக்கம். நானும் இந்த மதிவதனாபுரி நாட்டை ஆளக்கூடிய ராஜேந்திர மன்னருக்கு மகனாக பிறந்து என் நாட்டு இளவரசர் சிவமணி சிவமணி என்று பெயர் பெற்ற சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். நானும் அயல் நாடு சென்று அனைத்து பட்டப்படிப்பு முடித்துவிட்டு இப்போது தாயகம் வந்திருக்கின்றேன். என் தந்தையை பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். இப்போது புறப்படலாம், என் தந்தையை பார்க்கலாம். கலைமகளை வணங்கணும், கண்ணிமை போல் காக்கணும், கலையை நாம் போற்றணும், காண்பவர் கண்டு மகிழ. கலைமகளை வணங்கணும், கலைமகளை வணங்கணும், கண்ணிமை போல் காக்கணும், கலையை நாம் போற்றணும், காண்பவர் கண்டு மகிழ. கலைமகளை வணங்கணும். கலை தேவி நாடக மன்றத்தை கண்டு கலைத்து நீ பாரு. கலை தென்றல் காசிநாதன் குழு காண்பதற்கு மிக ஜோறு. கலை தேவி நாடக மன்றத்தை கண்டு கலைத்து நீ பாரு. கலை தென்றல் காசிநாதன் குழு காண்பதற்கு மிக ஜோறு. கலையும் வளர்ந்திடணும், நாட்டில புரட்சியும் உண்டாகணும்.
நாடக கலையை வளர்ந்திடணும், நாட்டில் புரட்சியை உண்டாக்கணும்.
நாடக கலையும் வளர்ந்திடணும், நாட்டில புரட்சியும் உண்டாகணும். நாம் பாடுற பாட்டும் ஆடுற ஆட்டும் பண்பினை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும். கலைமகளை வணங்கணும்.